ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயை கேட்டால் நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி தருவோம்னு சொல்றார். அப்படிப்பட்ட எந்த கண்டிஷனும் இந்த அறுபத்தி ஒரு பக்க ஆவணத்தில் இல்லை. இந்த ஆண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய குவார்டர்லி என்று சொல்லக்கூடிய காலாண்டு நிதியான ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயை கேட்டால் மத்திய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், நீங்கள் மும்மொழி கொள்கையையும் புதிய பாடத்திட்டத்தையும், அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி தருவோம்னு சொல்றார். அப்படிப்பட்ட எந்த கண்டிஷனும் இந்த அறுபத்தி ஒரு பக்க ஆவணத்தில் இல்லை. நாம் கையெழுத்திட்டு இருக்கிற மாநில அரசின் சார்பாக கையெழுத்திடப்பட்டிருக்கிற எந்த ஆவணத்திலும் இந்த திட்டத்தை செயல்படுத்தினால்தான், பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை செயல்படுத்தினால்தான், அல்லது புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த நிதி என்பது கிடையாது. இது ஏறக்குறைய நம்முடைய பழங்காலம் தொட்டு இடைநிற்றலுக்கான சாதாரண சாமானிய மக்கள் குழந்தை தொழிலாளராக இருந்து அதன் மூலம் பள்ளியில் இடைநிற்றல் வருகிற போது அந்த மாணவர்களை கண்டெடுத்து அவர்களுடைய கல்வி வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மகத்தான திட்டம் இது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருந்த போது கொண்டு வந்தது. அதனை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வலியுறுத்தினார். அதைத்தான் அனைவருக்கும் கல்வி என்ற அடிப்படை திட்டத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் மத்திய அரசாங்கம் அறுபது நிதி அறுபது சதவீதமும் மாநில அரசாங்கம் நாற்பது சதவீதம் நிதி கொடுக்கப்படுகிறது.